Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் முட்டை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். கல் சூடானதும் ஆயில் விட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 3 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வந்து இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தது தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஆயில் விட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்காகவும் கிரேவிக்காகவும் உப்பு போட்டுக்கலாம். அது நல்லா இப்போ தக்காளி சூப்பராக வதங்கி வந்துருச்சு. தனி மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்தி இது சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அந்த முட்டைகள் சேர்த்திக்கலாங்க. முட்டையை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொக்கு வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.